தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கமல் சாரோடைய தக் லைஃப் படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி படம், ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரும் கூட. அதில் கமலுக்கு 180 கோடி ரூபாய் நஷ்டம். கமலுக்கு விக்ரம் மற்றும் அமரன் திரைப்படம் மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுத்துச்சு. ஆனால் அந்த பணம் எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துட்டு தக் லைஃப் படம் போயிடுச்சு. இரண்டு படத்தில் எடுத்ததை இந்த ஒரே படத்தில் விட்டுட்டாரு. இந்த நஷ்டத்தை சமாளிக்க கமல் ரஜினியிடம் வெளிப்படையாகவே கஷ்டத்தை சொல்லி தேதி கேட்டிருக்காரு. ரஜினியும் நண்பனுக்கு உதவ கமலுக்கு தேதி கொடுத்துள்ளாரு. கமல் இழந்ததை திரும்ப ஒரே படத்தில் எடுக்கிறதுக்காக சூப்பர் ஸ்டார் தான் ஒரே வழி அப்படின்றது தான் வந்து அவருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. ஸோ இது வந்து கமல் சார், ரஜினி சார் ரெண்டு பேருமே வந்து இது உண்மையா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் ஆனால் ப்ரொடியூசர் சொன்ன ஒரு கருத்து இப்போ சோஷியல் மீடியாவில் பலரும் பல விதமான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.